மனித உரிமை மீறலை இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து வருகின்றது. நீதிபதிகள் நீதியை வழங்கினாலும் நீதிக்கும் சவால் விடுகின்ற அளவுக்கு அரச தரப்பின் காவல்துறையினர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே வடகிழக்கு தாயக மக்கள் மிகவும் கண்ணீர் மல்க இறுதியாக குடித்துவிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சை குடித்துவிட்டு பல்லாயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் மக்கள் மரணித்தார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக நாங்கள் இந்த கஞ்சை மக்களுக்கு வழங்கி அவர்களுக்கு அஞ்சலி செய் செலுத்தி ஈர ஈயச்சுடர் ஏற்றி வருகின்றோம். இது பல வருட காலமாக நாங்கள் பல சவால்களுக்கு, பல ஆயுத முனைகளுக்கு, பல தடை உத்தரவுகளுக்கு, பல அராஜக செயல்பாடுகளை தாண்டி நாங்கள் இதை செய்கின்ற காரணம் என்னவென்றால், எமது இனம் சொல்லொன்னா துயர துன்பத்தோடு கொத்தும் குறையுமாக அறவுயிரோடு அல்லோலம் கல்லோலப்பட்டு மரணித்த அந்த ஞாபகமும் அந்த செயல்பாடும் ஒரு தமிழர்களுடைய மனதிலேயும் ஒருபோது நீங்காது. எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய இனம் இவ்வாறு கொல்லப்பட்டது, மனித உரிமை மீறலும் அங்கு பாவிக்க முடியாத சில செயல்பாடுகளையும் செய்து எங்களுடைய மக்கள் மரணித்து இருந்தார்கள். அந்த விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி பிரார்த்தனை செய்வதற்கு காரணம் என்ன என்னவென்றால், அவர்கள் வெறுமனே ஒரு நோய்வாய்ப்பட்டு அல்லது இறைவனுடைய செயல்பாடினால் இறந்தவர்கள் அல்ல. வாழும்போதே பிஞ்சு குழந்தைகள், பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பாடசாலைகளுக்குள்ளே பல படுகுழி குழிகளுக்குள்ளே இருந்தே கும்பம் கும்பமாக பிணக்குமையிலாக கொல்லப்பட்டார்கள். அவ்வாறாய் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் கொல்லப்படக்கூடாது, ஏன் எங்களை கொன்றார்கள் என்ற விடயத்தை எங்களுடைய தமிழினத்துக்கு நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இங்கிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் செயல்பாட்டாளர்களுக்கும் இருக்கின்றது. ஆனால் இந்த செயல்பாட்டை தடுப்பது தடுக்க வேண்டுமென்றே இந்த அரச காவல்துறையினர் தொடர்ச்சியாக செயல்படுகின்றார்கள். உண்மையிலே கல்முனை நீதிவான் நீதிமன்றத்திலே ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு குற்றச்சாட்டை நீலாமணை போலீஸ் பொறுப்பதிகாரி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். குறிப்பாக நான் உட்பட ஐந்து பேருக்கு தடை உத்தரவு வழங்கப்பட்டது. தமிழீழ விடுதலை புலிகளினுடைய செயல்பாடுகளையும் தமிழீழ விடுதலை புலிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்தவர்களுக்கு நாங்கள் நினைவு கூறுவதாகவும் பொய்க்குற்றச்சாட்டுகளை சொல்லி இங்கு பல சண்டைகள் வரும், பல மோதல்கள் வரும், தங்களால் பாதுகாக்க முடியாது என்கின்ற விடயத்தை அங்கு மன்றிலே தாக்கல் செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் எங்கள் கௌரவ சட்டத்தரணி சிவ சிவரஞ்சித் தலைமையிலே ஒரு குழுவினர் எங்களுடைய மனுவை மன்றிலே தாக்கல் செய்து நியாயமாக எங்களுடைய இறந்த தமிழ் மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவது எங்களுடைய தார்மீக உரிமையாகும், அதை நீங்கள் தர வேண்டும் என்று உண்மையிலே பாதி பாத பிரவீதி வாதங்களை சொல்லி அந்த இடத்திலே எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. பதாதைகள், தமிழீழ விடுதலை புலிகள் அவருடைய சின்னங்கள், அதாவது பயங்கரவாத அமைப்புகளுடைய பதாதைகள் செய்யாமல் நீங்கள் அமைதியான முறையிலே செய்யலாம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் எங்களுடைய தமிழினத்தினுடைய அழிவின்ற பதாதைகள் கூட இங்கே கட்ட முடியாது என்று நீலாமணை போலீஸ் பொறுப்பதிகாரி அவர்கள் கூறியிருந்தார்கள். நான் அவரிடம் நேரடியாக சென்று, நீதிமன்றம் எங்களுக்கு அந்த விடயத்தை தந்திருந்தது, ஆனால் நீங்கள் மான்ஸ் அதோட வந்து போலீஸ் கூட்டமாக இருக்கின்றீர்கள், ஆகையால் எங்களுக்கு பிரச்சனை தேவையில்லை, எங்களுடைய மக்களுக்கான அஞ்சலியை நாங்கள் செலுத்த வேண்டும், ஆகையால் இந்த அஞ்சலியை நாங்கள் நீங்கள் சொல்லுகின்ற விடயத்தை நாங்கள் ஏற்றி அதை செயல்படுத்துகின்றோம், நாங்கள் எங்களுடைய மக்களுக்காக தார்மீகமாக இந்த அஞ்சலி செலுத்துவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர்கள்ட்ட சொல்லியிருந்தோம். இப்போது நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு அடிப்படையில் யாரும் இங்கு கத்துகின்றார்களா, பெரும் திரளான பிரச்சனை எழும்புகின்றதா? அமைதியான முறையிலே திரௌபதி அம்மனுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஆலய வளாகத்திலே நாங்கள் மிகவும் கவலையோடு எங்களுடைய உறவுகளை நினைத்து நாங்கள் இந்த அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றோம். இவ்வாறு செலுத்த முடியாமல் பல பிரதேச இளைஞர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களில் அந்த விடயத்துக்கும் அரசு ஒத்துழைக்க வேண்டும். அதுபோன்று தமிழ் செயற்பாட்டாளர்கள் பல்வேறு பிரதேசங்களிலும் இந்த விடயத்தை மக்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த அஞ்சலியை செலுத்துவதற்கு உரிமையான விடயத்தை காப்பதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக செயல்படுவோம். நன்றி.